Kutty Kadhaigal.
ஆனால் அவளது அழகை அவள் பெரிதாய் எண்ணவில்லை. மூன்று வேளை உணவிற்கு மட்டுமே போதுமாக இருந்த கோயில் திருவிழா ஆரம்பமாகியது. கைவினைப் பொருட்களுக்கு மதிப்பு அதிகம் இருந்ததால் தன் தந்தைக்கு உதவியாக தானும் கூடவே சென்றாள். அவளை அறியாமலே அவளுக்குள் ஒரு பய உணர்வு தோன்றியது. அந்த புகைப்படங்கள் மூலமாக மோனாலிசா உலகெங்கும் வாழ்க்கை தரமே மாறியது. சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த பேரழகி மோனாலிசாவின் வாழ்க்கையில் ஏற்பட்ட திருப்பத்தை வாருங்கள் நாமும் உள்ளே சென்று பார்க்கலாம். குட்டி கதைகள். பேரழகி மோனாலிசா. கும்பகோணம் என்ற ஊரில் மோனாலிசா என்ற அழகி ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். அவளுடைய அழகை வெறும் வார்த்தைகளால் மட்டும் வர்ணிக்க முடியாது. அவ்வளவு பேரழகி அவள். பார்ப்பவர்கள் மூக்கில் விரல் வைக்கும் அளவிற்கு கடவுள் அவளுக்கு அழகை வாரி வழங்கியிருந்தார். அவளுக்கு தான் அழகி என்ற எண்ணமே ஒருபோதும் தோன்றியதில்லை. அதனால் அவளது அழகை அவள் பெரிதாய் எண்ணவில்லை. அத்துடன் அவளது கனிவான பேச்சிலும் எல்லோரும் மதிமயங்கி விடுவார்கள். அவளது குடும்பமோ வறுமைப்பட்ட குடும்பம். அவளது தந்தையர் ஓலையால் பெட்டி, கூடை, பாய், சுளகு போன்றவற்றை பின்னி அவற்றை விற்பனை செய்து வந்தார். அதிலிருந்து வரும் வருமானம் அவர்களது குடும்பத்திற்கு மூன்று வேளை உணவிற்கு மட்டுமே போதுமாக இருந்தது. ஏதோ தினமும் கிடைக்கும் வருமானத்தில் அவர்களின் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. மோனாலிசாவும் அவ்வப்போது அவளுடைய தந்தைக்கு உதவுவாள். ஒரு முறை அயலூரில் கோயில் திருவிழா ஆரம்பமாகியது.
மோனாலிசாவின் தந்தை தான் செய்யும் பொருட்களை திருவிழாவில் கொண்டு சென்று விற்றால் கொஞ்சம் அதிகமாக பணம் கிடைக்கும் என்று எண்ணினார். வழமையை விட அதிகமாகவே அவர் பெட்டி, பாய் போன்றவற்றை இழைத்தார். அவற்றை ஒரு தள்ளு வண்டியில் வைத்து தள்ளிக்கொண்டு திருவிழாவிற்கு சென்றார். அங்கே மக்கள் கூட்டம் பெருந்திரளாக கூடியிருந்தது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று ஊரே கேளிக்கையில் மூழ்கியது. பழைய காலத்தைப் போலவே தற்காலத்திலும் கைவினைப் பொருட்களுக்கு மதிப்பு அதிகமிருந்ததால் மக்கள் அவற்றை விரும்பி வாங்கினர். அன்றைய தினம் அவர் வியாபாரத்திற்காக கொண்டு சென்ற பொருட்களில் பாதியே விலைப்பட்டன. மீதியை அவர் வீட்டிற்கு மீண்டும் எடுத்துச் சென்றார். மறுநாளும் அதேபோல் பாதி பொருட்கள் தான் விற்கப்பட்டன. இருப்பினும் அவர் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே பணம் கிடைத்தது. மூன்றாவது நாள் மோனாலிசா தன் தந்தைக்கு உதவியாக தானும் கூடவே சென்றாள். திருவிழாவிற்கு வந்த கூட்டமும் அதிகமாகவே இருந்தது. திருவிழாவிற்கு வந்த மக்களுள் பெரும்பான்மையினர் கடை தெருவைத்தான் சுற்றி பார்த்தனர். பெட்டிகளை வாங்க வந்தவர்கள் மோனாலிசாவின் அழகில் தம்மையே மறந்து நின்றனர். அவளது இனிமையான பேச்சில் மயங்கிய அவர்கள் அவளிடமிருந்த எல்லா பொருட்களையும் வாங்கிவிட்டனர். இவ்வாறாக தினமும் அவளிடம் விற்பனைக்காக வைத்திருந்த எல்லா பொருட்களுமே மின்னல் வேகத்தில் விற்பனையாகின. இவ்வளவு காலமும் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து வந்த மோனாலிசாவிற்கோ மக்கள் தனக்கு இவ்வளவு மரியாதை கொடுப்பதை பார்க்கும்போது அவளை அறியாமலே அவளுக்குள் ஒரு பய உணர்வு தோன்றியது. அதனால் அவள் மக்களை பார்த்து பயந்து ஓடத் தொடங்கினாள். இதை கண்ட மக்களும் மோனாலிசாவிடம், நீ இவ்வளவு அழகாக இருப்பதால் தான் மக்கள் எல்லோரும் உன்னையே சுற்றி சுற்றி வருகிறார்கள். அதனால் நீ பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது என்று கூறி அவளது அச்சத்தை போக்கினார்கள்.
மோனாலிசாவின் தந்தையின் வருமானமும் பன்மடங்காக பெருகியது. திருவிழாவிற்கு வந்த எல்லோரும் அழகி மோனாலிசாவுடன் புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டனர். அந்த புகைப்படங்கள் மூலமாக மோனாலிசா உலகெங்கும் பிரபல்யமானாள். அவளது வாழ்க்கை தரமும் சடுதியாக மாறியது. எங்கேயோ இருந்த மோனாலிசா இப்பொழுது உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற பேரழகி ஆனாள். அவளது கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவளது வாழ்க்கை தரமே மாறியது. இந்த அழகான குட்டி கதையிலிருந்து நீங்கள் என்ன புரிந்து கொள்கிறீர்கள்? நமது வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாது. அது எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். நமது வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் யாவும் தற்காலிகமானவையே. அந்த நேரத்தில் அவை நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது போல தோன்றினாலும் மகிழ்ச்சியான ஒரு எதிர்காலம் நமக்காக கண்டிப்பாக காத்திருக்கும்.